ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Edappadi Thangaraj. Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண கோயிலுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ எங்களுக்கு மேரேஜ் ஆன இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பார்த்தீங்கன்னா இந்த விளாக் போடுறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நான் அந்த கோயிலுக்கு போகிறேன். இடையில கோயிலுக்கே போகல, அப்படியே ஒரு விளாக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா துர்கா.
Hi friend.
இந்த வீடியோ வந்து யாராச்சும் புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. சரி வாங்க மாட்டேன். சரி ஓகே, சரி போய்ட்டுறேன், பாய் பாய். ஓகேங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர். இது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போது பார்த்தீங்கன்னா அந்த ரோடு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி லெஃப்ட் எடுத்தால், ரைட் எடுத்தால் பார்த்தீங்கன்னா கோனேரிப்பட்டிங்க. கோனேரிப்பட்டி, பவானி, அதுக்கப்புறம் இந்த சைடு அந்தியூர், சத்தி எல்லாமே போகலாம். ஸோ வாங்க அப்படியே கிளம்பிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயில், மாரியம்மன் கோயில். ஓகேங்களா? வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடை இந்த பக்கம். எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டுப்பட்டிங்க, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் வெள்ளருவளை கிராமம் வேட்டுவப்பட்டிங்க. ஓகேங்களா? வாங்க அப்படியே ஆரம்பிச்சிடலாம். ஸோ வந்து மோட்டோ விலாக் போடுறீங்கன்னா ஸோ ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடு மிரர் வந்து கம்பல்சரி வச்சுக்கோங்க. ஏன்னா சைடு மிரர் இல்லாமல் தயவு செய்து மோட்டோ விலாக் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஹெல்மெட் போட்டு முன்னாடி நம்ம வந்து போகிறவங்கிட்ட நம்ம வந்து போகும்போது பேசிட்டு போவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பார்த்துட்டு தான் வந்து ரைட் லெஃப்ட்டு சைடு எடுக்கிறதோ இல்லை ஸ்பீடு போகிறதோ பண்ணியாகணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் மொல்லமாக தான் போகிறேன். சைடு மிரர் வந்து கூடிய சீக்கிரம் இதில் மாட்டிடுவேன். நெக்ஸ்ட்டு விளாக்கில் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சைடு மிரர் வந்து மாட்டிடுவேன். ஓகேங்களா? சரி வாங்க. ஏன்னா ஹெல்மெட் போட்டாவே பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடில் வண்டி வரது தெரியாது, ஃபுல்லாக வந்து ஃபேஸ் எல்லாம் கவர் ஆகிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வரும். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குடோனுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி குடோனாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ எங்களோட மேரேஜ் பண்ண வந்து போகிற மேரேஜ் பண்ண இடம் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ எங்களோட மேரேஜ் வந்து எப்படின்ட்டு அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா அந்த நாங்கள் மேரேஜ் பண்ண இடத்த வந்து அந்த கோயில் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுறேன். ஸோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். அந்த கோயில் இப்போ என்ன எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த கோயிலுக்கு போனதில்லை. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நிறைய பேர் மேரேஜ் பண்ணால் அந்த கோயிலில் பண்ணுவாங்க. அது குலதெய்வம்லாம் இல்லை. ஸோ மேக்ஸிமம் அங்கே அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெருமை கோயிலில் மேரேஜ் பண்ணுவாங்க. அதேமாதிரி தான் நாங்களும் மேரேஜ் பண்ணோம். ஸோ எனக்கே வந்து நான் என்ன வீடியோ போடலாம், என்ன கண்டென்ட்டே கிடைக்கல. ஸோ அதனால தான் சரி இதாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஸோ பாருங்கள் கரும்பு காடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விவசாயம்லாம் பண்ணிட்டு தட்டுப்புல் போட்டுக்கிறாங்க மாட்டுக்கு. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் விவசாயம் தாங்க. ஃபுல்லாக கிராமங்கள், நல்லா செழிப்பான வில்லேஜு. ஓகேங்களா? இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஷார்ட்கட் வந்து நிறைய இருக்குங்க எங்கள் ஊருக்கெலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பக்கம்லாம் பாருங்கள், கரும்பு பருத்தி எல்லாமேங்க வேற லெவலும்பாங்க. கைஸ் அங்கே பாருங்கள், அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குருவி தூக்குனாங்குருவி கூடு கட்டியிருக்குங்க. ஸோ பார்க்குறக்கே வேறு லெவல். இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் கீழே கிடக்குது, அப்படியே எடுத்து பார்த்தலாம். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் எதிர்பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா தூக்குனாங்குருவி கூடு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இது கடையிலலாம் விற்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கும்போது போட்டு தண்ணி தே தண்ணி ஊற்றிக்கும் போது போட்டு தேய்ச்சி நம்ம ஊற்றிக்கிற மாதிரி. இங்கே பார்த்தீங்களா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டில் மண் வச்சுருக்குது. அது என்ன ரீசன் நான் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக வந்து நான் எதிர்பார்த்தேன், அது என்ன ரீசன் சொல்லிட்டு ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தனியாக போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சு. இப்போயே சொல்லிடுறேன் அது என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா, அங்கே மண் வச்சுருக்கு பார்த்தீங்களா? என்ன பண்ணோம்னா இந்த கூட்டில் வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு இறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் கொண்டாந்து வைக்கிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கூண்டுக்கு வெளிச்சம் வந்து மின்மினி பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மின்மினி பூச்சி கொண்டாந்து இதில் ஒட்டி வச்சிருங்க லைட்டு வெளிச்சத்துக்கோசரம். உண்மையால இதை நான் கேள்விப்பட்டேன். ஸோ இப்போதாங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த கூண்டுலையும் பாருங்கள் சேர் மாதிரி வச்சுருக்கு தெரியுதுங்களா? அந்த சேத்து மண்ணை கொண்டாந்து இதை வச்சுட்டு மின்மினி பூச்சி கொண்டாந்து இதில் ஒட்டி வச்சிருங்களா. ஆமாங்க, உண்மையால நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுதாங்க இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மரத்தில் நிறையா கூண்டு இருக்கு பாருங்க, எப்படி அழகழகாக கட்டியிருக்குதுங்க, வேறு லெவலுங்க. ஓகே, சரி வாங்க, நம்ம இருந்ததெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலுங்க. பாவங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கட்டி மேலேருந்து கீழே வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த கூண்டு ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே எதுவும் இருக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் உள்ள. ஸோ ஒரு குருவி ஒன்று இருக்க மாட்டிருக்குங்க. ஹலோ கைஸ், இங்கே பாருங்க, பாவங்க செத்து போச்சுங்களா, தெரியுதுங்களா? உள்ளே இருக்குதுங்க. ஸோ கைஸ் இங்கே பாருங்க, உள்ளே இருக்குங்க குருவி. ஐயோ இங்கே பாருங்க, உள்ளே இருக்குது. ஆனால் இறந்துருச்சா என்னன்னு தெரில. ஒரே நிமிஷம் இருங்க பார்க்கலாம். செத்து போச்சுங்க பாவங்க. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க கைஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ வரமாட்டேங்குதுங்க பாருங்கள். சார் இது அப்படியே கூண்டுக்குள்ளேயே செத்து போச்சுங்க. அது முட்டையிட்டு இங்கே பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஸோ கைஸ் ரொம்ப கஷ்டங்க பாருங்க. Sir friends so sorry sir. கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு கூடு கட்டி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதாயிடுச்சுங்க. ஐயோ அப்பா சாமி. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, எல்லாமே இயற்கை படி தான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம கிளம்பலாம். ஸோ சரி வாங்க போகலாம். ஸோ அப்பா சரி வாங்க அப்படியே கிளம்பிடலாம். சரி ஓகே, எதாக இருந்தாலும் இயற்கை படி தாங்க நடக்கும். ஓகே, இந்த இடத்துல ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம்னா பார்த்துடலாம். ஏன்னா எந்த இடத்துலையுமே ஒரு இடத்துல நின்னோம்னா சப்போஸ் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், எதுவும் மிஸ் பண்ணலாம். ஓகே, எல்லாமே எடுத்தாச்சு. ஓகேங்களா? சரி வாங்க. சரி கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் மனசே கஷ்டமாயிடுச்சுங்க. சரி வாங்க நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள் மயில். ஐயோ நானும் பயந்தே போயிட்டேங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்கள் மயில். ஸோ அங்கே ஒரு மயில் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு மயில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுனால மயில் வந்து நிறைய இருக்குங்க. சாதாரணமாக மயிலெலாம் பார்த்தோன்னா இங்கே பார்க்கலாங்க, நிறையா மயில் இருக்குது. ஆனால் தோகையெல்லாம் எங்கேயும் இல்லைங்க, நான் பார்க்கல முடிஞ்ச அளவுக்கு. இங்கெல்லாம் தோகையெல்லாம் இடுறதில்ல. ஓகேங்க, இங்கே ஒரு மயில் இருக்குது பாருங்கள். ஸோ வேறு லெவலுங்க. ஸோ மயில் கெட்ட பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. போனால் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனோம்னா போயிருன்னு நினைக்கிறேன். நம்ம கிளம்பிருச்சுங்க. ஓகே சரி வாங்க. இங்கே பாருங்கள் நெற்பயிர். சரி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க, நெல் வந்து எதுலேருந்து வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மரம் மரத்துலேருந்து வருது, கொடியிலேருந்து வருதுன்னு இருக்கிறாங்க. பாருங்கள் நெல் இதுலேருந்து தான் வரும். நெற்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெற்பயிர் பயிரெலாம் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வெளியே சிட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா நெல் இதுலேருந்து வருதுன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்களே. ஸோ அதுக்கான பதில் பாருங்கள், நெற்பயிர். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தில் போய் காட்டுட்டுங்களா? தெரியுதுங்களா? ஓகேங்களா? நெற்பயிருங்க இப்படி தான் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராசஸ்ஸுங்க. நெற்பயிர் நெல் நடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நெல் நடுறது அப்படிம்பாங்க அதெல்லாங்க. சரி ஓகே. ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. நான் சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ பார்த்தேன். ஸோ அதனால் இதை சொன்னேன். ஏடா கிறுக்கு நாட்டம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நினைக்க வேண்டாம் தயவுசெய்து. ஏதோ எனக்கு தெரிஞ்ச இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறதாங்க. சரி வாங்க அப்படியே போயிடலாம். இங்கெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு, எல்லாம் விவசாயம்தான்.
ஓகே, நம்ம அடுத்து அப்படியே லெஃப்ட் எடுத்துக்கலாம். ஸோ ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வேறு வருது, அப்படியே கொஞ்சம் ஸ்லோ வைக்கலாங்க. அடுத்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். ஓகே, அவ்வளோதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குங்க, தெரியுங்களா? ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாம். மொபைலுக்கு கீழே வந்துட்டு அவன் போயிருங்க. ஓகே, இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாங்க, அந்த கோயிலுக்கு ரீச் ஆயிடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், புதுசாக ஈபி லைன் இங்கே போடுவாங்களாட்டு இருக்குது. கம்பம் மரம் நட்டு ஒடிச்சுக்கிறாங்க. வாங்க, நம்ம போகிற வழி வரலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு மோசமாக தானுங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பெய்யுது பார்த்தீங்களா? ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பெஞ்சுனா நல்லா பயங்கரமாக பெய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா ரோடு நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக போட்டாங்களா இல்லை என்ன ரீசன் தெரில. ஸோ ரோடு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதேமாரி வண்டி வந்து நிறைய போகுங்க. மோஸ்ட்லி எதனால் ரோடு வந்து அதிகமாக டேமேஜ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் வச்சுருப்பாங்க விவசாயம் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிராக்டரு கனரக வாகனம்லாம் போகும். ஸோ அதனால் ஓட்டக்கலாம். சப்போஸ் இது மாதிரி பைப் லைன் போடுறது, இது மாதிரி ரோட்டை பறித்து பறித்து பைப் லைன் அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டாங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வேலையை பார்க்கலாம். அவ்வளோதாங்க. அடிச்சு பிடிச்சி வேகமாக போக முடியாதுங்க, ஏன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே போயிடலாம். பாருங்க, செம்மைங்க வேறலாம். சூ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு அஞ்சு பத்து இருக்குங்க. ஸோ கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் இப்படி தான் இருக்குது, அஞ்சு பத்துக்கு. ஓகேங்களா? ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மாதங்க. ஜூன் மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பருத்தி போடுவாங்க, பருத்தி போடுவாங்க மேக்ஸிமம் ஜூன் டைமில். அதுதான் எல்லாம் விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. இருங்க அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஐயா, இங்கே பெருமாள் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குல்லங்கண்ணா?
ஆ பெருமாள் கோயில்.
பெருமாள் கோயில். ஆ, அந்த கோயில் ஊர் பேர் என்னங்க?
ஆ மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையங்களா?
ஆ நான் இங்கே இங்கே இருக்குது பெருமாள் கோயில்.
இந்த இடத்துல ஒரு பெருமாள் கோயில் உள்ள வாய்க்கரை தாண்டி. அது என்ன பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க?
ஆ
என்ன பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க?
பெருமாள் கோயில்
அது என்ன பெ பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க? ஊர் பேர் என்னங்க?
பெருமாள் கோயில் என்னம்மா அதுக்கு பேராப்பா?
ஆ
நான் நீங்கள் போகணுமா?
ஆ ஆ
நீங்கள் ஒன்றும் வேண்டியதில்லை.
ஆ
இந்த த இந்த தடத்தில் நேராக போகிறீங்க.
ஆ போயிட்டு ரைட் எடுத்தோம்னா ஒரு பா வாய்க்கால் வரும்.
இப்படி இப்படி வாய்க்கால் இருக்குது.
வாய்க்கால் தாண்டோன்னா ஆ தாண்டினோன்னா கோயில்.
வாய்க்காலுக்கு அந்தாண்ட பெருமாள் கோயில்.
ஆ, ஆனால் அது ஒரு கோயில் பேர், இந்த பெருமாள்னு சொல்லுவாங்களே, அது என்ன பெருமாள் கோயில்னு தெரியும்?
ஆ பெருமாள் பெருமாள் பெருமாள்
நூக்கர பெருமாள் இல்லை, பெருமாள் தான். ஆனால் அது மாதிரி என்னமோ ஒரு.
பெருமாள்னால் ஒன்று தான்.
சரி சரி, ஓகே ஓகேங்க. சரிங்க ஐயா.
ஆ.
சரி நன்றி.
போய் போஸ்ட் பண்ணீங்களா?
ஆ எப்படிங்க?
போஸ்டே பண்ணுறீங்களா?
இல்லை இல்லைங்க, அது சும்மா ஒரு கூண்டு எடுத்து வச்சுருந்தேன், குருவி கூண்டு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுருந்தேன். சரிங்க ஐயா நன்றி.
ஆ, போய் சாமி கும்பிட்டாங்க இல்லை பூஜாரி பார்க்கணுமா?
இல்லை இல்லை சும்மா பார்த்துட்டு வரக்குண்ணா.
பார்த்துட்டு மட்டும் வரீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும்.
சரி சரிங்க. ஆனால் அங்கே தான் மேரேஜ் பண்ணேன், அதுக்கோசரம் தான்.
ஆ
அப்போ நான் பத்து வருஷம் கழிச்சு வரேன் நான், அதனால தான் பார்க்கலான்ட்டு.
ஆ அப்படியா? நல்ல சாமி சக்தியுள்ள பெருமாள், நல்லா கும்பிட்டு போங்க.
ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்க. ஆ சரி ஓகேங்க. சரி நன்றிங்க ஐயா.
அப்படியா?
ஆ
நாங்கள்லாம் நாங்கள் எங்கள் பெருமாள் தான், எங்கள் பெருமாள் தான்.
ஆஹா சரி சரி சரிங்க. சரி ஓகேங்க. சரி ஓகேங்க.
ம், போயிட்டு வாங்க.
ஆ ஓ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வந்து நான் என்ன ரீசன் அவர்கிட்ட கேட்டேன்னா, அந்த பெருமாள் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து மூக்கர் பெருமாள் கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேர் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அந்தந்த வில்லேஜில் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அது என்ன தெரிஞ்சுக்கலான்ட்டு தான். ஏன்னா நம்ம கோயிலில் போனால் அங்கேயே எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து மறந்து வச்சுங்க. சரி வாங்க, அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து சொந்த எல்லாமே அந்த கோயில் கணேச்சக்காரங்க எல்லாமே இந்த ஏரியாவில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் கேட்டு பார்க்கலான்ட்டேன். ஸோ அவர் பெரியவர், அவருக்கு சரியாக தெரியலையாட்டு இருக்குது. சரி வாங்க அப்படியே போகலாம். ஆனால் ரோடு தாங்க கொஞ்சம் மோசங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையெல்லாம் வச்சுக்கிறாங்க, கோழி செட்டுங்க. ஸோ பண்ணைக்கோழி வளர்ப்பு. அப்பா போனாங்க ஐஸ் வாசம் தாங்க, சும்மல் வேறு மாதிரி அடிக்குதுங்க ஐயா அப்பா. சரி வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். வாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு. ஆனால் ரோடு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சல்லு சல்லு சல்லுன்னு போகலாங்க. ஆனால் ரோடு தாங்க ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஓகேங்க, மொபைல் வேறு. ஓகே காய்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு அநேகமாக ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் போயிடலாங்க. ஸோ ரைட் சைடு எடுத்துகிட்டு அங்கே அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் கோயில் இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்த்தா அந்த கோயில் தெரியல. சரி வாங்க அப்படியே பக்கத்தில் போயிடலாம். ஓகே, வண்டி வர்றது கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாங்க, பரவாயில்லைங்க. பாருங்க, சொன்னாலும் பார்த்தீங்களா இந்த ஏரியாவில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாடு, அவர் அந்த பெரியவரும் மாடு தான் வச்சுருந்தார். இவரும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயம் சார்ந்த தொழில்கள், மாடு வளர்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு, விவசாயம் இது மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாய் ஒன்று வருது, கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் போய்க்கிறாங்க. ஏன்னா குரைக்கும் நாய் கடிக்காது அப்படிம்பாங்க. ஆனால் அந்த நாய் குரைக்கலாம் இல்லை, குலைக்கிற நாய் கடிக்காதுமாங்களா, சாரி. ஓகே வாங்க, அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு போகுது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைக்கு போகலாம். ஸோ ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரோடு புதுசாக போடுவாங்களாட்டு இருக்குது.
ஸோ பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஒன்று போவோங்க. ஸோ நைட் டைம் வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணுறோம் வந்திருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்காட்டம் வந்தோங்க. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெடிக்காலையில் தான் மேரேஜ் ஆச்சு, பிரம்ம முகூர்த்தத்தில். ஸோ அதனால் அப்போ எனக்கு தெரியலைங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு தான் வருவாங்க. வாங்க போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இல்லைங்க, இது என்னன்னு தெரில. ஸோ மோரி மாதிரி கட்டுவாங்க, அந்த தண்ணி அடியில் போகிறதாங்க கைஸ் கட்டுறாங்க. வாங்க அப்படியே போகலாம். ஸோ நான் இது ரூட்டுக்கே மாறி போனேன்னு எனக்கே தெரியலைங்களே. சரி வாங்க போய் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள் ரோடு எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு, நல்லா மேடு ஹைட் ஏற்றி போட்டுருக்குறாங்க. ஓகேங்க, இன்னும் ரோடு போடல, இப்போ தான் சல்லி மட்டும் தான் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ கைஸ் எங்கேங்க இடம் வேறு தெரில. ஐயையோ. சரி வாங்க போய் பார்க்கலாம், யாராச்சும் கேட்டு பார்க்கலாமா? எனக்கே மறந்து போச்சுங்க. ஸோ சேடு. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வாங்க வாங்க, யாராச்சும் இருந்தால் கூட கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தரையுமே காணோமுங்க. வாங்க வாங்க. ஸோ பாருங்கள் ரீச் ஆயிடுச்சுங்க. அதான் அங்கே தாங்க. ஸோ நான் எங்கெங்கே தேடிட்டு இருக்கிறேங்க. ஓகே பாருங்கள் பக்கமாக வந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதே கோயில் தான், நல்லாவே ஞாபகம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கோயிலில் யார் இருக்காங்கன்ட்டு தெரில. சரி வாங்க பார்த்துடலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கோயில் ஓப்பனாக தான் இருக்குது, ஆனால் யார் இருக்கிறாங்கன்னு தெரில. வாங்க போயிடலாம். மக்களே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நான் வந்துட்டேன். ஸோ சொன்னல பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு. ஸோ நான் வந்து மேரேஜ் பண்ணேன் அந்த கோயிலுக்கு வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நான் வந்து வண்டியை வந்து இங்கே பார்க் பண்ணிட்டேங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்க் பண்ணிக்கிறேன். ஹெல்மெட்டில் இங்கே வச்சுட்டேன். சரி வாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வெளிச்சத்துலேயே வந்திருந்தேன். மதிய டைமில் வந்திருந்தேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ நல்லா கிளாரிட்டியாக இருந்திருக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சரை ஆயிடுச்சுங்க. ஸோ அஞ்சரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி எந்தளவுக்கு இருக்குன்ட்டு தெரியல. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். சரி வாங்க அப்படியே போகலாம். ஸோ முன்னாடி பாருங்கள் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா இப்போ ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஏழு வருஷம் மட்டும் ஆனதுனால பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலுங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலமரம் தாங்க, ஆலமரம் தான். சரி வாங்க அப்படியே வாங்க ஃபஸ்ட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு திரும்ப இல்லைங்க. ஆனால் பார்க்குறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு திரும்ப இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து காம்பவுண்டு சுவர் மரமெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக போய்க்கலாம். வாங்க வாங்க. சாமி இருக்கும்போது நமக்கு என்னங்க பயம்? ஒன்றும் ஒரு பயம் இல்லை. ஸோ நான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் நான் எந்த இடத்துல ஆச்சுன்னு அப்படி உங்களுக்கு சொல்கிற மாதிரிங்க. ஆனால் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ கோயிலில் வந்து எந்த இடத்துல உட்காந்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். தெரியுதுங்களா? பாருங்கள், இந்த இடத்துல தான், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நானும் இங்கே வந்து மேரேஜ் பண்ணணும் ஒய்ஃபும். ஸோ மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா திம்மராய பெருமாள் கோயிலுங்க, பெருமாள் சுவாமி, ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ திம்மராய பெருமாள் கோயிலுங்க. ஓகே ஓகே. ஆனால் கோயில் வந்து சாத்தி இருக்குது, ஓகேங்களா? ஒன்லி மா காலையிலையும் சாயந்தரம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியல, ஓகேங்களா? சரி வாங்க. இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயர் சிலை மாதிரி வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே விநாயகரை வந்து நம்ம தொட்டு வணங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோயிலுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தான் ஃபஸ்ட்டு வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற சாமிகளை வந்து வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி நாமளும் உள்ளே வந்துட்டு விநாயகர் சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் பார்த்தீங்கன்னா பெருமாள் மாதிரி அந்த வந்து விபூதி இந்த ராமம் போட்டிருக்கிறாங்க. சரி வாங்க, தெரியுதுங்களா எந்த அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கோபுரங்க. சரி வாங்க, மொபைல் எடுத்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க அப்படி போய் பார்க்கலாம். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழைங்க, செம்ம மழைங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆனால் ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மழை அன்றைக்கி நைட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜ் பண்ண ஊர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்செங்கோடுக்கு திருச்செங்கோடுக்கும் பள்ளிப்பாளையத்துக்கும் இடையில. ஸோ அங்கே ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்தாங்க. ஸோ மழைங்க, செம்ம மழை. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பக்கம்தான், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், பாறை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெருமாள் பாதம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதாங்க. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பெருமாள் வந்து காலடி வச்ச தடாப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
தெரியுதுங்களா? ஸோ அநேகமாக அப்படி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இடம் வந்து செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலுங்க. ஸோ கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கோயிலுக்கு வந்தால் மனசு வந்து ரிலாக்ஸாக அமைதியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் தனியாக வர்றது ரொம்ப அமைதியாக இருக்குங்க, பார்க்குறக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது. இங்கே பாருங்க கோயிலுக்கு பின்னாடியெல்லாம் எப்போ இருக்குன்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் வந்து கேமராலாம் வச்சுக்கிறாங்க. அங்கே ஒரு கேமரா இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃப்டி தான். நாங்கள் அதே மாதிரி போகலாம். ஸோ இந்த பைப் பார்த்தீங்கன்னா தண்ணி வருது. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பயுமே நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடும்போது ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை ஒரு சுற்றி வந்துட்டு நம்ம கும்பிட்டுடலாம். ஓகேங்களா? சரி வாங்க. ஆனால் சாமி வந்து பார்த்திங்கன்னா டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. ஏன்னா சாமி வந்து உறங்கிட்டு இருக்கோம், அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சரி வாங்க, இன்னொரு நாளைக்கு நம்ம ஓப்பன் பண்ண அன்றைக்கி கூட வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் உள்ள கேமரா வச்சு நம்ம எதுவும் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? சரி வாங்க. ஓகே, தொட்டு மனசார நம்ம கும்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து கொடுப்பனை இருக்கணும். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலுமே சரி, சாமி பார்க்கணுன்னா ஒரு கொடுப்பனை இருந்தால் தான் போய் பார்க்க முடியும். ஓகேங்களா? அது வந்து எனக்கு இன்றைக்கி கிடைக்கல. ஸோ இடத்த மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. ஸோ ஓகேங்களா? இந்த இடத்துல தான் எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உட்காந்துருந்தேன், ஒய்ஃப் வந்து இந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க. ஓகேங்களா? இதுதாங்க இந்த இடம் தாங்க. வேறு லெவலுங்க. ஆனால் ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து மணி பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோங்க வந்து அந்த கோயிலுக்கு. ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்து மழைங்க, செம்ம மழை அன்றைக்கெல்லாம். ஓகேங்களா? வேறு லெவல் இருந்துச்சுங்க. சரி ஓகே, இதுதாங்க அந்த இடம். நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா, அதே தான். ஓகேங்க. சரி, நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சரி, அப்படியே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோவில் வந்து உங்களோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye.